செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படமாக மாற்றி அதனை சமூக வலைதளங்களில் பரவ விடுகின்ற செயற்பாடுகள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றன. இந்த செயற்பாடானது, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு புகைப்படத்தினை மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படமாக மாற்றி அதனை சமூக மட்டத்தில் பரப்புவது என்பது எந்த அளவிற்கு ஒரு பாரதூரமான முன்னுதாரணமாக அமைய போகின்றது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் Arjuna ramanathan இன்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை அமைந்திருந்தது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் Arjuna ramanathan இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற போது இந்த செம்மணி விவகாரங்கள் தொடர்பாக உரையாற்றியிருந்தார். அதாவது செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி தொடர்பாக அங்கு நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள் தொடர்பாகவும் சில உரையினை ஆற்றியிருந்தார் அல்லது சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்களின் போது கிருசாந்தி வழக்கு தொடர்பாகவும் Arjuna ramanathan தொட்டு சென்றிருந்த நிலையில் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற அந்த சிந்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழி அகழ்வு சம்பந்தமான தகவல்களையும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த தகவல்களை Arjuna ramanathan வெளியிடும் போது உண்மையில் சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்டிருந்த மனித எலும்புக்கூடுகள் தொடர்பான புகைப்படங்களை தாண்டி AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படமாக மாற்றப்பட்டு சமூக வலைதளங்களில் பரப்பவிடப்பட்டிருந்த அந்த புகைப்படத்தினை மையமாக கொண்டே Arjuna ramanathan இந்த செம்மணி புதைகுழி தொடர்பான கருத்துக்களை இன்று பாராளுமன்றத்தில் பிரஸ்தாபித்திருந்தார்.
ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒருத்தியை 4 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது 3 அடி பள்ளத்திலே போட்டு அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும்போது அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது.
குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் முன்வைக்கின்ற கருத்துக்கள் அங்கு கன்சாட்டில் பதிவு செய்யப்படும், அது ஒரு வரலாற்று குறிப்பாக மாற்றப்படும். அந்த வகையில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதாவது Arjuna ramanathan இன்று தெரிவித்திருந்த கருத்துக்களானது உண்மையிலேயே இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெறுகின்ற புதைகுழி வழக்கு அல்லது புதைகுழி அகழ்வு சம்பந்தமான மாறுபட்ட கருத்தாகத்தான் அமைந்திருந்தது. அதாவது இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு புகைப்படம் அண்மையில் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வந்திருந்தது. அதாவது அந்த புதைகுழியில் ஒரு தாய் எலும்பு கூடாக இருப்பதாகவும் அந்த தாய் தன்னுடைய குழந்தையினை கட்டி அணைத்தபடி அந்த எலும்புக்கூடு காணப்படுவதாகவும் ஒரு AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு மிகைப்படுத்தப்பட்ட படமாக மாற்றப்பட்டு அது சமூக வலைதளங்களில் பரப்பிவிடப்பட்டிருந்தது. அந்த புகைப்படத்தினை ஆதாரமாக கொண்டே Arjuna ramanathan இன்று பாராளுமன்றத்தில் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். குறிப்பாக அந்த தாய் குற்றுயிரும் குலையிருமாக இருந்த போது அங்கு புதைக்கப்பட்டிருந்தார் என்றும் 3 அடி பள்ளத்தில் புதைக்கப்பட்டிருந்தார் என்றும் அந்த 3 அடி பள்ளத்தில் புதைக்கப்பட்டிருந்த போது அவருடைய சிசு, அவருடைய கைக்குழந்தை கழுத்து நெரித்து அல்லது நெரித்து கொலை செய்யப்பட்டிருந்தார் என்றும் அதன் பின்னர் அந்த தாய்க்கு மேல் அந்த எலும்பு கூட்டுக்கு மேல் அந்த குழந்தையை போடுகின்ற போது அந்த தாய் அந்த குழந்தையை கட்டி அணைத்தபடி அப்படியே அங்கே புதைக்கப்பட்டிருந்தார் என்ற ஒரு தகவலை அந்த பாராளுமன்றத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த கதையானது உண்மையிலேயே நடந்திருக்கலாம் என்பதற்கு அப்பால் தற்பொழுது நிலவரத்தின்படி, அதாவது அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலவரத்தின்படி ஒரு சித்தரிக்கப்பட்ட கதையாகத்தான் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பணிகளின் போது மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் தொடர்பாக பல்வேறு வகையான தகவல்கள் இவ்வாறு பரப்பிவிடப்படுகின்றது. குறிப்பாக இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த புகைப்படங்களை மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படமாக மாற்றி பரப்பி விடுகின்ற செயற்பாடுகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த செயற்பாடானது உண்மையிலேயே ஒரு மோசமான முன்னுதாரணமாக தான் அமைய போகின்றது. இருப்பினும் இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு புகைப்படத்தில் உள்ள சம்பவங்களை மேலும் விரிவடைய செய்து அதன் தாக்கத்தை அதிகளவாக்குவது என்பது உண்மையிலேயே ஒரு மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது அந்த சம்பவம் தொடர்பாக கவனத்தை ஈர்க்கின்ற செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த மனித புதைகுழி விவகாரத்தில் இவ்வாறான செயற்பாடு, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு புகைப்படத்தை மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படமாக மாற்றுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த புதைகுழி சம்பந்தமாக வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. அந்த வழக்குகளின் அடிப்படையாக கொண்டே அந்த புதைகுழிக்கான நீதி இறுதியில் வழங்கப்பட உள்ளது. வழக்குகள் ஒருபுறம் நடைபெற்று வருகின்ற போது இவ்வாறான AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளிவருகின்ற புகைப்படங்கள் மக்கள் மனதில் ஒரு பதிகின்ற அல்லது தடம் பதிக்கின்ற பதிவாகத்தான் அமைய போகின்றது. இந்த நடவடிக்கையானது எதிர்காலத்தில் இந்த வழக்கு நடவடிக்கைகளுக்கு ஒரு கேள்விக்குறியாக அமைய கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதுடன் இந்த புகைப்படங்களானதும், அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளியிடப்படுகின்ற புகைப்படங்களும் உண்மையிலேயே சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்படுகின்ற உண்மையான எலும்புக்கூடுகளுடைய புகைப்படங்களும் எதிர்கால சந்ததியினருக்கு எது உண்மையான புகைப்படம், எது போலியான புகைப்படம், எது மிகைப்படுத்தப்பட்ட புகைப்படம் என்பதனை அடையாளம் காண முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக ஒரு மனித குலத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக காணப்படுகின்ற இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான செயற்பாடுகள், அதாவது ஒரு கொலை செய்யப்பட்ட அல்லது வழக்கு நடவடிக்கையில் நடக்கின்ற ஒரு சம்பவத்தினை மிகைப்படுத்தப்பட்டு அதனை சமூக வலைதளங்களில் பதிவிடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்களை, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் இவ்வாறான படங்களை பதிவேற்றுவது அல்லது பரப்புவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் நிறுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் பாராளுமன்றத்தில் இன்று Arjuna ramanathan இந்த செம்மணி விவகாரங்கள் தொடர்பாக வெளியிட்டிருந்த, அதாவது செம்மணியில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த AI தொழில்நுட்ப புகைப்படத்தை பயன்படுத்தி கூறியிருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
செம்மணி இதில் இந்த நாங்கள் இந்த டிபேட்டில் சம்பந்தம் இல்லாத சில விடயங்களை கட்டாயம் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அண்மைய தினங்களில் வோக்கடெக் அவர்கள் ஐநாவினுடைய வோக்கடெக், அதாவது his excellency வோக்கடெக் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாம தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு வோக்கடெக் அவர்களை கூட்டி வந்தபோது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்தார்கள்.
Gelatin.
ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்னென்றால், මම මේක සිංහල කියන්නම්. එතන සෙම්මණි කියලා මේ මර්ඩර් කරපු දැනට බිම කරලා බිම රට කරලා.
Honorable member, can we stick to the topic of the debate, please?
Sorry sir, but only thing is these things have to be said in the parliament because we won't get a chance to speak on this. So therefore I should definitely tell this because you are constraining only me, not others.
But
You have never said anyone, sir,
I have previously said if you were in the house, you would remember that. But okay, can you, as much as possible, confine to the topic of the debate?
Sure, sir, sure. But this is very important. This is a matter of concern on Tamil people. So let me speak. ඒ මිනිස්සුව යට කරලා තියෙනවා. දැන් මේ ඊයේ යට කරලා මේ ස්කෙලිටන් එකක් ගත්තා. අවුරුදු 6 ළමයාගේ යුනිසෙෆ් බෑගුත් එක්ක තියෙන ස්කෙලිටන් එකක්. එතකොට හිතලා බලන්න, අවුරුදු 6 ළමයයි අවුරුදු මාස 3 ළමයක් එතන යට කරලා තියෙනවා කියන අඩි 3ක් යට කරලා තියෙනවා. දැනට ස්කෙලිටන් 33ක් විතර ඒගොල්ලෝ හාරලා තියෙනවා. එතකොට අපි ඉල්ලන්නේ දැන් අපි මේ බටලන්දු ගැන ඉන්ක්වයරි එකක් කරන්න පුළුවන් නම්, බටලන්දු ගැන කවුරු හරි ඇතුළේ අරන් දාන්න පුළුවන් නම්, අපි කියන්නේ අපි රණවිරුවව ගරු කරනවා. හැබැයි හැම මේ ආයුධ තියාගෙන හිටපු හැමෝම රණවිරුවක් නෙවෙයි. සමහරව ඇවිල්ලා ඒගොල්ලෝගේ ජීවිතය එතන නැති කරලා තියෙනවා. ඒගොල්ලෝගේ අම්මගේ තාත්තාගේ රිදවන හිතේ එක අපිට තේරුම් කරගන්න පුළුවන්. හැබැයි එතන ඇවිල්ලා අම්මා කෙනෙක්වත් රේප් කරලා මාස 3 බබයෙක්වත් රේප් කරනවා කියන්නේ ඒගොල්ලෝ යට කරලා තියෙන්නේ අඩි 3කින්. ඒ කියන්නේ දැන් දැනට ස්කෙලිටන්ස් 33ක් එළියට ඇවිල්ලා තියෙනවා. கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த சச்சமயம் ஜோதிச்சு பாருங்கள். ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். 3 மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருசாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை 4 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது 3 அடி பள்ளத்திலே போட்டு அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும்போது அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்ன எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள். 2 நிமிடம் ஓக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா 15,000 மக்கள் அங்கே அழுகிறார்கள், வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது.
என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாராளுமன்றத்தில் ramanathan Arjunaவை Tamil மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் Tamil மண் அடித்து திலாத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி, எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்வது மிகவும் இலகு ஐயா. ஏனென்றால் எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை Tamil மக்களுக்கு இல்லை. මම සිංහලෙන් කියන්නම්. අපේ දෙමළ ජනතාවට කවදාවත් එහෙම එක්ස්පෙක්ටේෂන් එකක් නෑ මේ රට දෙකට බෙදන්න ඕන කියලා. අපි ඉල්ලන්නේ අපේ දැන් රණවිරුවෝ කියලා 99ක් 98ක් කියනකොට පර්සන්ටේජ් දෙකක් අවිල්ලා එතනින් රේප් කරලා තියෙනවා නම්, එතනින් මිනි මරලා තියෙනවා නම් ඒ කට්ටිය විතරයි අපි නඩුවට ගේන්න ඕනේ කියලා ඉල්ලන්නේ. අපි කියන්නේ හැම දැන් නාමල් රාජපක්ෂ මගේ යාළුවා කියලා කියපු එකට ඒගොල්ලෝ කියනවා නාමල් රාජපක්ෂ මගේ යාළුවා කියලා. ඔව්, එයා මගේ පොලිටිකල් යාළුවා. මට මෙතනින් කතා කරන්නත් යන්න බෑ. හැබැයි දවසට කාලයකට අපේ දෙමළ මිනිස්සුවකට මරපු එකට එයාගේ තාත්තා වගකීම කියන්න ඕනේ. එයා ජුත්ත කරුවා, කොටිය දිනුවා, ඒක කිසි අවුලක් නෑ. ඒක එයාගේ පොලිටිකල්. එයා වෙන්න ඕනේ, එයා කතා කරන්න ඕනේ එයාගේ සිංහල මිනිසුන්ගේ පැත්තට. මම කතා කරන්න ඕනේ මගේ දෙමළ මිනිසුන්ගේ පැත්තට. මට කවදාවත් කතා කරන්න බෑ. දෙමළ මිනිස්සු මට හා කියන්න ඕනේ, ආදරය කරන්න ඕනේ කියලා කතා කරන්න බෑ. සිංහල මිනිස්සු ආදරය කියන්න ඕනේ කියලා කතා කරන්න බෑ. මට කතා කරන්න පුළුවන් ඇත්ත සිද්ධිය මොකද්ද වුනේ කියලා. එතකොට එතන ස්කෙලිටන් 33ක් තියෙනවා කියන හිතලා බලන්න, මේ මගෙන් ඉස්සරහා ඇමති කෙනෙක් කියනවා, මේ කවුද හර්ෂණ නාණයකාර ඇමති කෙනෙක් කියනවා ඒවා හියසේ. එයා කියන්නේ ඒවා මිනිස්සු කතා කරපු දේවල්. හිතලා බලන්නකෝ, කොහේ හරි දැනට මිනිසුන්ගේ බොඩි එකක් 33ක් එක තැනට වල කරන්න පුළුවන් කියන්නේ ඒවා හියසේ එකක් නෙවෙයි. ඒවා ඇත්ත සිද්ධ ඒවා. අපි සාක්ෂි. මගේ තාත්තත් මේක නැති වෙලා තියෙනවා. මගේ තාත්තවත් එක් කරගෙන ගිහලා නැති කරලා තියෙනවා. එතකොට ඒක අපිට අනිවාර්යෙන් කියන්න කැමැති. තව එකක් කියන්න කැමැති. ඔර 323 කන්ටේනර් ගැන කතා කරා. මම මේක පැහැදිලිවම කියන්නම්, මේක මට නඩුවක් දාලා තියෙනවා මාව අයින් කරන්න කියලා.
Honorable Ramanathan, you have 2 more minutes.
Thank you sir. මාව අයින් කරන්න කියලා නඩුවක් දාලා තියෙනවා. ඒක මම මේ උසාවියේ බලා ගන්නම්. හැබැයි මට බයයි. දැන් මට තියෙන තොරතුරු ටික මං ගාව ඒ 323 කන්ටේනර් එක ඇතුළේ මොනවද තිබ්බේ කියලා මට ලිස්ට් එකක් දෙන්න පුළුවන්. ඒ කොහාටද මොන රටින්ද මොන රටෙන් ගෙනාවේ කියලා මට ජර්මනි වලින් ඒගොල්ලෝ එවලා තියෙනවා. මම ඒක දැන් මගේ ඇහෙන් දැකලා තියෙනවා. හැබැයි ඒ ලිස්ට් එක දීලා මාව එම්බි ගමන් නැති කරලා හෙට ගිහලා මේ කුඩු කේස් එකට ඇතුළ දාන්නේ නැහැ කියලා මට ඒගොල්ලෝට ඔප්පු කරන්න කියන්න මේ ගරු සභාපතිතුමා, මං ඩෙපියුටි ස්පීකර්, මං ඒ ඇත්ත ටික මේ පාර්ලිමේන්තුවට ටේබල් කරන්න. ඒ ඇතුළේ තිබ්බ ඔක්කොම ටික මං පාර්ලිමේන්තුවට ටේබල් කරන්නම්. මගේ ජීවිතය නැත්තම් මම වෙන රටට බැනලා ගිහිල්ලා ඒ ටික එළියට දාන්න ඕනේ. මම බය නැතුව කියන්නේ ඒ 323 ඇතුලේ මොනවද තිබ්බේ කියලා මට කියන්න පුළුවන්. අපේ රත්තරන් බඩු කොහෙන්ද ආවේ? අවුරුදු 15ක් එළියට ගෙන ආපු රත්තරන් බඩු එකපාරටම එළියට ආවිල්ලා මීඩියා වලට ආවේ කොහෙන්ද? ඒවා බෑග් වල තිබ්බේ කොහෙන්ද? ඒවා අපේ රටේ ඉඳන් නෙවෙයි. ඒවා ගෙන්නලා තියෙන වෙන තැන් වල. මට ඒ සම්පූර්ණ ඩීටේල් එක කියන්න පුළුවන්. හැබැයි මට බයයි. මට බය නෑ, මරන්න බය නෑ. හැබැයි මේගොල්ලෝ මාව නිකන් ඕන නැති නඩුවට දාලා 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 අදිනවා. දැන් පොලිසියේ පවර් එක මේගොල්ලෝ තියෙනවා. දැන් ආපහු ගිහලා ජස්ටිස් සයිඩ් එකේ ඒගොල්ලෝ අත දානවා. එතකොට මන්ත්‍රීකමක් අයින් කරලා මෙයා මේගොල්ලෝ කරන්න හදන්නේ මේ ඇත්ත ටික එළියට කියන්න එක්කෙනෙක් කට වහන්න පුළුවන්. CID කදවන ගිහිල්ලා මට පාර්ලිමේන්තුව ඇතුලේ කතා කරපු එකට අහනවා මේ ඔබතුමාට උත්තර දෙන්න. මං කිව්වා මේක ඔයා ගිහිල්ලා පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා බලන්න, මට ඇතුලේ කියපු එකට එළියට මේවා දෙන්න ඕනේ නැහැ කියලා. එතකොට දිලීප් ජයවීර අයියා කතා කරා කියලා, තව MP කෙනෙක් කතා කරා කියලා ඒක ගැන අහනවා. ඒක මේ ස්පීකර්ට ලියුමක් දුන්නා නම් මගේ පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් act එක Yes, I will finish.
Honorable Ramanathan, your time is up.
Parliament Act එක තියෙනවා මගේ රයිට් එක බ්‍රීච් කරා කියලා පාර්ලිමේන්තු ස්පීකර් මට ලියුමක් දෙනවා. ඒක කොහෙවත් ලියවිලා නැහැ 323 කන්ටේනර් ගැන ඇතුළ කතා කරා කියලා. එතකොට මට දුකයි, තවත් කියන්න බැරි වෙනවා. මේ අපේ ගාව තියෙන තොරතුරු. ඒවා කිව්වොත් ඔයගොල්ලෝ 159 මාව නිකන් ඉන්න දෙන්නේ නැහැ. ඒ නිසා මට ඒක කියන්න බැරි වෙලා මගේ කට වහලා තියෙන කියලා මම වාඩි වෙනවා. Thank you.